வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை நாம் இப்போது பார்க்கலாம். முதலாவதாக ஆத்தூரில் விரலி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும், ஈரோட்டில் கிழங்கு அறுபது ரூபாய் பதினேழு காசுகளுக்கும், விரலி அறுபத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு ஐம்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி நாலு காசுகளுக்கும், விரலி அறுபத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி நாலு காசுகளுக்கும், salem த்தில் விரலி அறுபத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்தபடியாக சித்தோட்டில் விரலி ஐம்பத்தி நாலு ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும், திருச்செங்கோட்டில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், விரலி எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், விரலி எழுபத்தி ஒம்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து இதுபோல் தகவல்களை பெறுவதற்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் தகவல் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.